Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா என்ன வழிபாடு பண்ணலாம் நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதாவது கணவன் மனைவி எத்தனை அன்பாக இருந்தாலுமே ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துல மனக்கசப்புகள் அப்படிங்கிறது வரது உண்டு. இப்படி மனக்கசப்பு வராம வாழ்க்கை முழுக்க சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசையாகவே இருந்தாலும் அப்படியே சந்தோஷமா இருந்துட்டா ஆஹ் நம்முடைய குறைகள் நிறைகள், நமக்கு என்ன பிளஸ் மைனஸ் இதெல்லாம் வந்து கணவருக்கும் தெரியாது, கணவர்கிட்ட இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் இதெல்லாம் நமக்கும் தெரியாது. இதன் மூலம் புரிதல் அப்படின்றது இல்லாமல் கூட போகலாம். அதனால சின்ன சின்ன வருத்தங்கள் மன கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொன்னா அது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பாலம் அப்படின்றத நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய வீட்டினுடைய வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப சரியா இருக்கும். குறைஞ்சபட்சம் நாம பயன்படுத்தக்கூடிய படுக்கை அறை அப்படின்றத ரொம்ப கவனமா நாம பராமரிக்கணும். படுக்கை அறைக்குள்ள மூன்றாவது நபர் யாரும் வரக்கூடாது. உங்களுடைய சொந்த பந்தங்களாகவே இருந்தாலும் கூட கணவன் மனைவி பயன்படுத்தக்கூடிய அந்த கட்டில் மெத்தை இதையெல்லாம் வந்து நாம அடுத்தவர்கள் உட்காரவோ படுக்கவோ தூங்கவோ நாம அனுமதிக்க கூடாது. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இதெல்லாம் முடியாது அப்படின்ற பட்சத்துல குறைஞ்சது அந்த கட்டிலுக்கு மேல வேற ஒரு பெட்ஷீட் போட்டுட்டு அது மேல வரக்கூடியவர்கள் அமர்ந்து உட்கார்ந்து தூங்கி எழுந்து இதெல்லாம் முடிச்ச பிறகு அந்த பெட்ஷீட்டை சுத்தி துவைக்கிறதுக்கு போட்டுருங்க. நீங்க புழங்கக்கூடிய அந்த கட்டில் மெத்தை அப்படிங்கிறத ஆஹ் தனித்துவமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும்தான் இந்த பெட்ஷீட், உங்களுக்கு மட்டும்தான் இந்த பெட் கவர் அப்படிங்கிறத வச்சுட்டு நீங்க உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்துக்கலாம். அதே மாதிரி ஆஹ் படுக்கை அறையில கண்ணாடி இருக்கக்கூடாது, ஆஹ் வெயிட்டான இரும்பு பொருட்கள் இருக்கக்கூடாது. ஒரு சிலர் சொல்லலாம், நம்ம வீட்டுல வந்து கட்டிலே வந்து இரும்பு கட்டில் தாமா அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது தெரியாத நீங்க வாங்கியிருக்கலாம், அதனால தவறு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இரும்பு கட்டில் அந்த அளவுக்கு உகந்ததும் கிடையாது. அது நமக்கு உடம்புல வந்து ஒரு உஷ்ணத்தை செலுத்தக்கூடியது. ஆஹ் அதனால இரும்பு கட்டில் அப்படின்றது ஒருவேளை நீங்க கட்டில் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மரக்கட்டில் வாங்கிக்கிங்க. இரும்பு கட்டிலை விட மரக்கட்டில் ரொம்பவே நல்லது. இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமா ஆஹ் படுக்கை அறையில வந்து ஆஹ் கடிகாரம் இருக்கக்கூடாது, கண்ணாடி இருக்கக்கூடாது, இரும்பு பொருட்கள் அந்த மாதிரி பெருசா இருக்கக்கூடாது, ஆஹ் சாமி படங்கள் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து மனம் சார்ந்த விஷயம்தாமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம், இருக்கலாம். ஆனாலும் ஆஹ் பழங்காலத்துல சில விஷயங்கள் நமக்கு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அதற்கான காரணம் இதுதான். இறந்தவர்கள் போட்டோ இதெல்லாம் கூட அந்த படுக்கை அறையில இல்லாமல் இருக்கிறது நல்லது. படுக்கை அறையில ஆஹ் சிரிக்கக்கூடிய குழந்தையின் போட்டோ, நல்லா மலர்ந்திருக்கக்கூடிய மலரினுடைய போட்டோ, முக்கியமா படுக்கை அறையில இந்த வானவில் இந்த போட்டோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்பவே நல்ல ஒரு அதிர்வலை அப்படின்றது இருக்கும். அதாவது சூரிய உதயம் அந்த மாதிரியான ஒரு சன்செட் இருக்கக்கூடாது, அதாவது சூரிய அஸ்தமனம் இருக்கக்கூடாது, சூரிய உதயம் அந்த போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளுடைய அந்த படுக்கை அறையில நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். முக்கியமா சில பேர் வந்து படுக்கை அறையில இந்த ஏழு குதிரைகள் இந்த போட்டோ தான் வச்சிருப்பீங்க. இந்த ஏழு குதிரைகள் போட்டோ இருந்தாலுமே கூட வீட்டுல அந்த அளவுக்கு நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்காது. படுக்கை அறையில ஒரு சிலர் வந்து இந்த ஆர்டிபிஷியல் செயற்கை செடி கொடிகள், பிளாஸ்டிக்ல வரக்கூடிய செடி கொடிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அழகுக்கு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் கூட அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை கடந்து நீங்க கணவன் மனைவி உங்களுக்குள்ள ஒற்றுமை ஆஹ் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா தம்பதிகளாக நீங்க அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அப்படின்றத பண்ணும்போது உங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரரை வழிபட போகும்போது ஆஹ் சந்தனம், மஞ்சள், குங்குமம் இது மூணையும் ஒரு சேர நீங்க வாங்கிட்டு போயிட்டு அந்த சுவாமிக்கு கொடுத்துட்டு நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு பல கோடி நன்மைகளை தருவதாக அமையும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, போக போக தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இந்த பகுதி பயனுள்ள பகுதியா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.